Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் முதல் அத்தியாயம் பதினாறும் பெற்று பெருவாழ்வு. அதில் கஜானனர் யானையின் சிறப்புகள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம மகாபெரிவா அருளிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் ஏழையும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தூமகேதுர் கணாத்தியக்ஷ பாலச்சந்திரோ கஜானன. கஜானனர் என்பது அடுத்த பெயர். யானை முகர் என்று அர்த்தம். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே என்று ஔவையார் கூப்பிட்ட கரிமுகர். ஆனைக்கு ஏகப்பட்ட சிறப்புகள். சரீர பலம், புத்தி பலம், குறிப்பாக நல்ல நினைவு கூர்மை, ஞானம். தன்னுடைய பெரிய பலத்தினால் ஒரு தொகை தொகைத்தால் துவை துவைத்தால் சட்டினியாக போகிற மனிதனிடம் எளிமையாக அடங்கி அவன் பழக்குகிறபடி லோகோபகாரமாக பெரிய பெரிய மரங்களை தூக்கி வருவது, யுத்தத்தில் எதிரிப்படையை அழிப்பது, கோட்டை வாசலை மோதி உடைப்பது என்றிப்படியெல்லாம் கடினமாக உழைக்கிற பண்பு. சத்வ ஆகாரமாக தாவரங்களைத்தான் புஜிக்கிறது. தான் செத்தாலும் அழியாத தந்தத்தால் இறந்தாலும் ஆயிரம் பொன் என்ற கீர்த்தி பெற்றிருப்பது என்றிப்படி யானைக்கு உள்ள சிறப்புகள் எண்ணி முடியாது. கையின் ஸ்தானத்தில் தும்பிக்கை என்ற விசேஷ அங்கத்தை பெற்றுள்ள மிருகம் அது ஒன்றுதான். வேற எந்த மிருகமாவது சுவாமிக்கு யானை சாமரம் போடுகிற மாதிரி போட முடியுமா? தும்பிக்கையை தூக்கி சலாம் தான் போட முடியுமா? மற்ற மிருகங்கள் ஒருத்தரை முட்டி தள்ளத்தான் முடியும், தன்மேல் ஏற்றி வைத்து கொள்ள முடியாது. யானைதான் தும்பிக்கையால் அன்போடு அணைத்து ஒருத்தரை தனக்கு மேல் உசந்த ஸ்தானம் கொடுத்து ஏற்றி வைத்து கொள்ள முடியும். மகாபலம் மகாகாயம் படைத்த அது இப்படி இருப்பது மிகவும் விசேஷம். போகிற வழியில் ஒருத்தர் குறுக்கே நின்றாலும் மோதி தள்ளுவது தவிர வேறு வழியில்லை என்று இல்லாதது யானையே. அவரை தும்பிக்கையால் வளைத்தெடுத்து ஹிதமாக ஓரத்தில் போட்டுவிட்டு அது போகும். அதற்கு த்விபம் என்று ஒரு பெயர். த்விபம் என்றால் இரண்டு தரம் குடிப்பது, சாப்பிடுவது என்று அர்த்தம். யானை எப்படி த்விபம்? முதலில் தும்பிக்கை நுனியால் ஜலத்தையோ மற்ற தீனியையோ எடுக்கிறது. அப்புறம் அதை வாயுக்குள் செலுத்திக் கொள்கிறது.
மிருக புத்திப்படி தீனி என்றால் நேரே வாயால் விழுந்து பிடுங்காமல் இரண்டு ஸ்டேஜில் மனிதர்கள் கையால் எடுத்து வாயில் போட்டுக்கொள்வது போல அது செய்வதாலேயே த்விபம். ஆனால் உமிழ்கிற போதோ திருட பதார்த்தமானால் வாயால் மட்டுமே உமிழும். ஜலமானால் தும்பிக்கை நுனியால் மட்டும் ஃபவுண்டைன் மாதிரி பீச்சி அடிக்கும். இதில் ஒரு பெரிய தத்துவமே இருக்கிறது. நாம் ஒன்றை எடுத்துக்கொள்வதானால் ஒரு தரத்துக்கு இரண்டு தரம் ஆய்ந்தோய்ந்து பார்த்தே ஏற்க வேண்டும். ஆனால் தள்ள வேண்டியதை ஒரே மூச்சில் இஸ்கா பிஸ்கா இல்லாமல் தள்ள வேண்டும் என்ற பெரிய தத்துவத்தை யானை திவிபமாக இருந்து காட்டுகிறது. ஆச்சரியமாக ஒரு விஷயம் ஒருத்தர் எழுதியிருக்கிறார். இந்த நாளில் இல்லாத கருவிகளே இல்லை. ஆனாலும் இத்தனூண்டு ஊசியையும் கொத்தி எடுக்கக்கூடியதாகவும் எத்தனாம் பெரிய தேக்கு மர பீமையும் வளைத்து சுருட்டி தூக்கக்கூடியதாகவும் இருக்கும் ஒரே கருவி உண்டா என்றால் இல்லை. பகவான் சிருஷ்டித்த யானையின் தும்பிக்கைதான் இரண்டையும் பண்ணுகிறது. சின்னது பெருசு எல்லாவற்றையும் நிர்வகிக்கக்கூடியவர் பிள்ளையார் என்பதால் தான் அவர் கஜமுகராக இருக்கிறார் என்று அவர் எழுதியிருக்கிறார். லோகத்தையே எட்டு திசைகளிலும் எட்டு யானைகள்தான் முட்டு கொடுத்து நிறுத்தி வைத்திருக்கின்றன. அஷ்ட திக் கஜங்கள் என்பார்கள். இது பௌதிக பலம். புத்தி பலத்துக்கும் அஷ்ட திக் கஜங்கள் தான். என் பேராயம் என்று ராஜாங்க நிர்வாகத்திற்கு எட்டு ஸ்டேட்ஸ்மெனை ராஜதந்திர நிபுணர்களை வைத்துக் கொள்வது போல சில ராஜாக்கள் எட்டு மகா வித்வான்களை கொண்ட வித்வத் சதஸ் வைத்து கொண்டிருக்கிறார்கள். கிருஷ்ணதேவராயர் அப்படி வைத்து கொண்டிருக்கிறார். அதிலுள்ள எட்டு மேதைகளை அஷ்டதிக்கஜம் என்றே சொல்வது வழக்கம். எல்லாவற்றுக்கும் மேல் அழகு, காம்பீரியம் வாய்ந்த அழகு, கஜகதி என்று அதன் நடை விசேஷித்து சொல்லப்படுகிறது. ஆண்மை பெண்மை இரண்டும் அதிசயமாக கலந்தது கஜகதி. அதனால்தான் காம்பீரிய புருஷர்களின் நடையை அதற்கு ஒப்பிட்டு வர்ணிப்பது மட்டுமில்லாமல் உத்தம ஸ்திரீகளின் நடை அழகையும் அப்படியே சொல்லி அவர்களை கஜகாமினி என்பது. தான் அழகாகவும் கம்பீரமாகவும் இருப்பது மாத்திரமில்லை, தனக்கு மேல் ஒருவன் உட்கார்ந்தால் அவனுக்கும் அது ஒரு புது சோபையை ஊட்டி விடுவதாக யானையின் கம்பீர சௌந்தரியம் இருக்கிறது. அதனால்தான் யானை மேல் அம்பாரி வைத்து ஒருத்தரை ஊர்வலம் விடுவது.
ஸ்வதாவாகவே கம்பீர அழகு கொண்ட ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை கூட ராஜாவாக்கி பார்க்க வேண்டுமென்று ஆசைப்பட்ட மாதிரி பிரதானிகளும் குடிப்படைகளும் தசரதரிடம் குறிப்பாக கஜேன மகதாயாந்தம் என்று, அதாவது யானை மேல் அவர் பவனி வரும் காட்சியை பார்க்க விரும்புகிறோம் என்று சொன்னதாக ராமாயணத்தில் இருக்கிறது. வால்மீகி அயோத்தியா காண்டம் சர்க்கம் இரண்டு ஸ்லோகம் இருபத்தி இரண்டில் ஆனை மேல் பவனி வருகிற ராமனுடைய முகத்துக்கு மேலே வெண்கொற்ற குடை அழகாக கவிந்திருக்க வேண்டும் என்றும் சொல்கிறார்கள். கஜேன மகதா யாந்தம் ராமம் சத்ராவிருதானனம். நம்முடைய யானை சுவாமிக்கோ சத்திர குடை உபச்சாரம் முக்கியமாயிருக்கிறது. பிள்ளையாரோடையே சேர்த்து குடையும் வாங்கி வந்துதான் பூஜை செய்கிறோம். கண்ணங்கரேல் என்றிருக்கும் ஆனையின் பரந்த நெற்றியில் விபூதியோ திருமண்ணோ பெருசாக போட்டுவிட்டால் எத்தனை அழகாய் இருக்கிறது. அல்லது முகப்படாம் பூட்டினால் எப்படி இருக்கிறது? பிராணி வர்க்கத்தில் வேறு எதற்காவது அப்படி உண்டா? இன்னொன்று முத்து சிப்பியில் உண்டாவதாகவே நினைக்கிறோம். ஆனால் இன்னும் சில இடங்களிலும் அபூர்வமாக முத்து உண்டாகிறது. மூங்கிலுக்குள் முத்து விளைவதுண்டு. மிகவும் உத்தமமான முத்து எங்கே உண்டாகிறதென்றால் கஜ கும்பத்தில்தான். ஆனை மஸ்தகத்தில் தலையில் இரண்டு பக்கமும் அதன் காம்பீரியத்தை மேலும் உயர்த்துவதாக புடைத்து கொண்டு முண்டுகள் இருக்கிறதல்லவா, அதற்குத்தான் கஜகும்பம் என்று பெயர். இன்னொரு பெரிய சிறப்பு, தெய்வீகமான சிறப்பு, யானையின் மஸ்தகம் மகாலட்சுமியின் வாசஸ்தானமாயிருப்பது. தாமரை பூவின் உள்பக்கம், பில்வ இலையின் பின்பக்கம், சுமங்கலிகளின் வகிடு, பசுமாட்டின் பின்பக்கம், யானையின் மஸ்தகம் ஆகிய ஐந்தும் லக்ஷ்மி நித்திய வாசம் செய்வதால் நித்தியஸ்ரீயுடன் கூடிய மங்களமான இடங்கள். முன்னந்தலைக்கு இப்படி பெருமை இருக்கிறதென்றால் ஆனையின் பின்னால் தொங்கும் வாலின் மயிருக்கும் பெருமை இல்லாமல் இல்லை. அந்த ரோமம் ஆவி சேஷ்டைகளுக்கு பெரிய ரக்ஷை, ஆரோக்கிய பிரதமும் ஆரோக்கியம் அளிப்பதும். அதனால்தான் நறுக்கை மணி மாதிரி வைத்து மோதிரம் முதலிய நகைகள் செய்து போட்டுக்கொள்வதுண்டு. நகைக்கு நகை, ரக்ஷைக்கு ரக்ஷை. சாதாரணமாக ரோமமும் நகமும்தான் ரொம்பவும் தோஷமானவை. அவற்றை வைத்தே துர்மாந்திரிக பிரயோகம் பண்ணுவதுண்டு.
ஒரு உடம்பில் உள்ளவரைதான் அவற்றுக்கு தோஷம் கிடையாது. உடம்பிலிருந்து ரோமம் உதிர்ந்தாலோ நகத்தை வெட்டி எடுத்தாலோ குப்பையில் தூரக்க தொலைவில் போட்டுவிட வேண்டும். ஆனால் விதிவிலக்காக யானையின் ரோமம் துர்மாந்திரிகத்துக்கு பரிகாரமாக இருக்கிறது. அதே போலத்தான் புலிநகமும். தஞ்சாவூர் கிருஷ்ணன் படத்தில் சுவாமி கூட புலிநகம் கோத்த சங்கிலி போட்டுக்கொண்டிருப்பார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து தெய்வ தொடர்புள்ள விலங்கினம். மடத்தில் இரண்டு மிருகங்களின் பேரில் நித்தியம் பூஜை நடக்கிறது. கோபூஜை, கஜபூஜை என்று இரண்டு. இவற்றில் கோவை மிருகத்தோடு சேர்க்காமல் மாதா என்றே வைத்திருக்கிறது. அப்படி பார்த்தால் மிருக வர்க்கம் என்றே இருப்பதில் கஜபூஜை ஒன்றுதான் நடக்கிறது. வேற எந்த மிருகத்துக்கும் இந்த பூஜா விசேஷமில்லை. நாளை தொடங்கும் போது நடப்பது கோபூஜை. கோபூஜையில் கோவுக்கு பூஜை நடக்கிறது. நாள், அதாவது டே டைம், பகல் முடிகிற சாய ரக்ஷையில் நடப்பது கஜபூஜை. கஜபூஜையில் கஜத்தை மரியாதை பண்ணி பழங்கள் கொடுப்பதோடு அதை கொண்டு ஆச்சாரியாளுக்கு, ஆச்சாரிய பாதுகைகளுக்கு சாமரம் போட்டு பூஜை பண்ண வைக்கிறோம். தினப்படி வரவு செலவு கணக்குகள் அப்போது அவர் முன்னே ஒப்பிக்கிறோம். அதை முடித்து நாம் நமஸ்காரம் பண்ணும்போது யானையும் தும்பிக்கையை தூக்கி அவருக்கு சலாம் போட்டுவிட்டு ஜெயகோஷமாக பிளிர்கிறது. இந்த பூஜைக்கே தீவட்டி சலாம் என்றுதான் பேர் சொல்வது. கோபூஜையில் கோவுக்கு பூஜை என்பதோடு சரி, கஜபூஜையில் அதற்கும் பூஜை, அதுவும் பூஜை பண்ணுகிறது. எல்லா பெரிய கோயில்களிலும் ஆணை வைத்திருக்கிறார்கள். மலையாளத்தில் திருச்சூர் மாதிரி இடங்களில் ஆணைகள்தான் சுவாமியை விடக்கூட உற்சவங்களில் பிரதானமாக இருப்பது. அவ்வளவு தெய்வீகம் பொருந்திய தெய்வ சம்பந்தமுள்ள மிருகம் அது. ஆதி மூலமே என்று கூப்பிட்டு பகவானையே வைகுண்டத்திலிருந்து இறங்கி வர பண்ணி இருக்கிறதல்லவா. மிருகங்களுக்குள் உருவத்தில் ரொம்பவும் பெரியது என்பதோடு யானைக்கே இப்படி ஏகப்பட்ட சிறப்புகள் இருப்பதால் தான் எல்லா ஜீவ வர்க்கங்களும் சேர்ந்ததாக விக்னேஸ்வரர் என்ற ரூபம் எடுத்துக்கொள்ள வேண்டுமென்று பரமாத்மா தீர்மானித்த போது மிருக வர்க்கத்தில் யானையை தேர்ந்தெடுத்தார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.